அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம அவர் லைஃப் மேட்ரிமோனி. இன்றைக்கி நாம் என்ன பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, போயரில் இருக்கிற செவ்வாய் ஆண்கள் வரன்கள் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் பி சரவணன், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பதிமூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, நேரம் பன்னெண்டு முப்பது பிஎம், கிழமை ஞாயிறு. ராசி மீனம், நட்சத்திரம் புரட்டாதி, லக்னம் மகரம். இவங்களுக்கு செவ்வாய் ஜாதங்க. கூட பிறந்தவங்க அக்கா ரெண்டு பேர் இருக்காங்க. தந்தை பேர் பொன்னுச்சாமி, தாயின் பெயர் இந்திராணி. இவங்க போயர்லாம் மஞ்சள் குளத்தை சேர்ந்துவீங்க. முகவரி சேலம். சொத்து வரம் சொந்த வீட்டு இருக்குது, நிலம் நாலு ஏக்கர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியில் இருக்கிற நல்ல மணமக்களை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் தர்மராஜ், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பன்னெண்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, நேரம் பதினொன்று முப்பது பிஎம், கிழமை திங்கள். ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை, லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு செவ்வாய் ஜாதங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒன்று, தந்தை பேர் ஸ்ரீரங்கம், தாயின் பெயர் சாந்தி. இவங்க போயெல்லாம் மஞ்சள் குளத்தை சேர்ந்துவீங்க. முகவரி சென்னை. சொத்து வரம் சொந்த வீட்டிற்கு காலியிடம் மூணு சென்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியில் இருக்கிற நல்ல மணமக்களை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் பூபதி, படிப்பு எம்இ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி எட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நேரம் பன்னெண்டு நாற்பத்தி அஞ்சு பிஎம், கிழமை வெள்ளி. ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம், லக்னம் மகரம். இவங்களுக்கு செவ்வாய் ஜாதங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒன்று, தந்தை பெயர் சீனிவாசன், தாயின் பெயர் விஜயலட்சுமி. இவங்க போயில உப்பு குளத்தை சேர்ந்துவீங்க. முகவரி திருப்பூர். சொத்து வரம் சொந்த வீட்டிற்கு காலியிடம் ஐம்பது சென்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியில் இருக்கிற நல்ல மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் வரதராஜ், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்று, நேரம் பதினொன்று பதினஞ்சு பிஎம், கிழமை சனி. ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோகிணி, லக்னம் துலாம். இவங்களுக்கு செவ்வாய் ஜாதங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒன்று, தந்தை பெயர் சரவணன், தாயின் பெயர் கவிதா. இவங்க போயெல்லாம் கரும்பு குளத்தை சேர்ந்துவீங்க. முகவரி திருப்பூர். சொத்து வரம் சொந்த வீட்டுக்கு இருபத்தஞ்சு சென்ட் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு ரெண்டு கோடி வரும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியில் இருக்கிற நல்ல மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் பிரவீன்குமார், படிப்பு பிடெக் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பதினேழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நேரம் மூணு நாற்பது பிஎம், கிழமை சனி. ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம், லக்னம் தனுசு. இவங்களுக்கு செவ்வாய் ஜாதங்க. கூட பிறந்தவங்க தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க. தந்தை பெயர் பாஸ்கரன், தாயின் பெயர் லட்சுமி. இவங்க கொங்கு போயெல்லாம் வேப்பங்குளத்தை சேர்ந்துவீங்க. முகவரி சென்னை. சொத்து வரம் சொந்த வீட்டிற்கு காலியிடம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியில் இருக்கிற நல்ல மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சி அருண் பிரபு, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பதினெட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, நேரம் ஒன்று ஐம்பத்தி ஏழு பிஎம், கிழமை வியாழன். ராசி மேசம், நட்சத்திரம் கிருத்திகை, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு செவ்வாய் ஜாதங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் சந்திரன், தாயின் பெயர் மணிமேகலை. இவங்க போயரில் ஜெடிப்பிலார் குளத்தை சேர்ந்துவீங்க. முகவரி சேலம். சொத்து வரம் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியில் இருக்கிற நல்ல மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஸ்ரீராம், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி ஒன்று ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் ஒன்று நாற்பது பிஎம், கிழமை வெள்ளி. ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு செவ்வாய் ஜாதங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒன்று, தந்தை பெயர் பூபதி, தாயின் பெயர் வேதாம்பாள். இவங்க போயில கரும்பு குளத்தை சேர்ந்துவீங்க. முகவரி பெருமாநல்லூர். சொத்து வரம் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மூணு சென்ட் நிலம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியில் இருக்கிற நல்ல மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஆர் மயில்சாமி, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி அஞ்சு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நேரம் நாலு இருபது பிஎம், கிழமை வியாழன். ராசி ரிஷபம், நட்சத்திரம் மிருகசீரிடம், லக்னம் மகரம். இவங்களுக்கு செவ்வாய் ஜாதங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. தந்தை பேர் ராமசாமி, தாயின் பேர் ராஜாமணி. இவங்க போயில உப்பு குளத்தை சேர்ந்துவீங்க. முகவரி திருப்பூர். சொத்து வரம் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாடகை வருதுன்னு சொல்லியிருக்காங்க.
காலியிடம் பத்து சென்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியில் இருக்கிற நல்ல மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் என்ஆர் அசோக்குமார், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பதினாலு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நேரம் ஆறு பிஎம், கிழமை செவ்வாய். ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி, லக்னம் துலாம். இவங்களுக்கு செவ்வாய் ஜாதங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒன்று, தந்தை பெயர் ராஜேந்திரன், தாயின் பெயர் சரஸ்வதி. இவங்க போயல தண்டால்வார் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோவை. சொத்து வரம் சொந்த வீடு இருக்குது, நிலம் அஞ்சு சென்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியில் இருக்கிற நல்ல மணமக்களை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் லோகநாதன், படிப்பு எம்இ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி ஏழு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது, நேரம் பத்து இருபத்தஞ்சு பிஎம், கிழமை வெள்ளி. ராசி மேசம், நட்சத்திரம் பரணி, லக்னம் விருச்சிகம். இவங்களுக்கு செவ்வாய் ஜாதங்க. கூட பிறந்தவங்க அண்ணா நாலு, தங்கை ஒன்று. தந்தை பெயர் நடராஜன், தாயின் பெயர் விஜயலட்சுமி. இவங்க போயல உப்புக்குளத்தை சேர்ந்துவீங்க. முகவரி கோயம்புத்தூருங்க. சொத்து வரம் சொந்த வீடு இருக்குது, பத்து ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு பத்து கோடி வரும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியில் இருக்கிற நல்ல மணமகளை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடை பயனடைவாங்க. நன்றி.